வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ராசிபுரம் நகரத்தில் பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வைத்தமைக்காக நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் K M D K மாநில விவசாய அணி துணை செயலாளர் சந்திரசேகரன் மற்றும் நாமக்கல் ராமலிங்கம் எம்எல்ஏ மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் ராசிபுரம் கடைவீதி பகுதிகளில் நன்றி தெரிவித்தார். பெருந்துறை ஒன்றியம் கருமாண்டி செல்லிபாளையம் பேரூர் பொறுப்பாளர் மாஸ்குமார் தோட்டத்தில் ஆயுதங்களுடன் புகுந்த நூற்றி முப்பது பேர் கொண்ட ரவுடி கும்பலை kongunadu மக்கள் தேசிய கட்சியின் ஈரோடு மாநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் பொறுப்பாளர்கள், ஈரோடு தெற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் சுற்றி வளைத்து பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். அவர்கள் மீது காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து பெருந்துறை வாய்க்கால் மேட்டில் தனியார் தோட்டத்தை ஆயுதங்களுடன் ஆக்கிரமித்த நூற்றி முப்பது ரவுடிகள் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இதன் மூலம் ஈரோட்டில் கூலிப்படை கும்பல் செயல்படுவது தெரிய வருகிறது என்றும் காவல்துறை சமூக விரோத கும்பலை கட்டுப்படுத்த போதிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மாவட்ட செயலாளர்கள் காவல்துறையிடம் கோரிக்கை வைத்தனர். கோவை மாநகராட்சி ஐம்பத்தி நான்காவது வார்டு பகுதிகளில் மழைநீர் வடிகால் வசதி, சாலை சிறுபாலங்கள் மயானத்திற்கான சுற்றுச்சூழல் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது சம்பந்தமாக கோவை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் அவர்களை மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்கியம் தனபால் தலைமையில் கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் தனபால், மாநகர துணை செயலாளர் மகேந்திரவர்மன் கோரிக்கை மனுவை அளித்தனர். நடந்து முடிந்த நீட் தேர்வை ரத்து செய்யக்கூடாது. நீட் தேர்வை ரத்து செய்தால் லட்சக்கணக்கான தேர்வர்கள் பாதிக்கப்படுவர். நடந்து முடிந்த நீட் தேர்வில் பெரிய அளவில் முறைகேடுகள் நடந்ததற்கு ஆதாரமில்லை என உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு பிரமாண பத்திரம் தாக்கல். பிரிட்டனில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் தொடர்ந்து பதினான்கு ஆண்டுகளாக கன்சர்வேட்டிவ் கட்சி ஆட்சியில் இருந்தது. பதினான்கு ஆண்டுகளாக கன்சர்வேட்டிவ் கட்சி ஆட்சியில் இருந்த நிலையில் ஆட்சி மாற்றம் நிகழ்கிறது. தற்போதைய பிரதமரான ரிஷி சுனக் விரைவில் தனது பதவியை ராஜினாமா செய்ய உள்ளார். தொழிலாளர் கட்சியை சேர்ந்த கெயர் ஸ்டார்மர் பிரிட்டனின் பிரதமராக விரைவில் பதவியேற்க உள்ளார். மதுக்கடைகளில் காலி பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டம் செப்டம்பர் முதல் தமிழகம் முழுவதும் அமலாக்கப்படுகிறது என டாஸ்மாக் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலில் முதல் முறையாக ஏ ஐ தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட வேட்பாளர் போட்டியிட்ட நிலையில் நூற்று எழுபத்தி ஒன்பது வாக்குகள் மட்டுமே பெற்று தோல்வி.
வாடிக்கையாளர்களின் தரவுகள் திருடப்படுவதாக எழுந்த புகாருக்கு airtel நிறுவனம் மறுப்பு தெரிவித்துள்ளது. நிறுவனத்தின் நட்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் இதுபோன்ற புகார்கள் கூறப்படுகிறது என்றும் airtel அமைப்புகளில் எந்த விதிமீறலும் இல்லை, முழுமையான விசாரணை நடப்பதாகவும் airtel விளக்கம். கேப்டன் விஜயகாந்தை ஏஐ தொழில்நுட்பம் மூலம் திரைப்படங்களில் காட்ட முறையான அனுமதி பெற வேண்டும். முன் அனுமதி இல்லாமல் பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு தேமுதிக வேண்டுகோள். தென்கொரியாவில் அரசு பணியில் ஈடுபட்டிருந்த ரோபோ மாடிப்படியிலிருந்து தவறி கீழே விழுந்து உடைந்த நிலையில் அதனை தற்கொலையாகவே கருத வேண்டும் என சக அலுவலக ஊழியர்கள் கருத்து தெரிவித்தனர். குமி நகராட்சியில் உதவியாளர் பணிக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நியமிக்கப்பட்ட அந்த ரோபோவிற்கு அரசு ஊழியருக்கான அடையாள அட்டை வழங்கப்பட்டது. காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரையில் பணியில் ஈடுபடுத்தப்பட்ட நிலையில் மாலை நான்கு மணிக்கு அந்த ரோபோ குழப்பமான நிலையில் குறிப்பிடப்பட்ட இடத்தை சுற்றி சுற்றி வந்ததாகவும் பின்னர் கீழே விழுந்ததாகவும் அலுவலக ஊழியர்கள் தெரிவித்தனர். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இது ஏற்பட்டதாகவும் ரோபோவை தயாரித்த நிறுவனம் இது குறித்து விசாரித்து வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.